Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வேல் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ பார்த்துட்டோம். இப்போ பார்ட் த்ரீ பார்க்கலாம் வாங்க. பார்ட் டூவில் இந்த ஆறு கார்னர்லேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு ஒயிட் கலரில் பூ வரும்னு சொல்லியிருந்தேன். இதே போல் நீங்களும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி ஒயிட் கலர் கோக்கணும். நாலு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோத்துருக்கேன். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ம ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். ஒரு ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இந்த ரைட் சைடு ஒயரில் நாலு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த நாலாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதுக்கு மேலே ரெட் கலர் வராது, ஒயிட் கலரே தான். இந்த லைனில் மூணு பூ போடணும், அதுக்கடுத்து ரெண்டு பூ போடணும், மேலே ஒரு பூ போடணும். அதுக்கடுத்து கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மேலே மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். கீழே இருக்க ஒயரை கீழே ரெண்டு மணியில் ரெட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஒயிட் கலரில் மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி ஒயிட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி ஒயிட் கலர் கோக்கணும்.
கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோத்துருக்கோம். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இதே ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஒயிட் கலர் மணி மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கீழே இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுருங்க. நாலு மணி கோத்துட்டோம். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோத்துட்டோம். இப்போ நாட் போட்டுடலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. ஒரு சைடு போட்டுட்டோம். இதே போல் நீங்கள் இந்த அஞ்சு சைடு போடணும். ஒரு முக்கோணம் போட்டுட்டோம், அஞ்சு முக்கோணம் போடணும். இதை பார்த்து நீங்கள் இப்படி போட்டுக்குங்க ஒரு ஒரு சைடும். இந்த ஒரு முக்கோணம் போட ஒன்றரை அடி ஒயர் எடுத்துக்குங்க. ஒரு ஒரு சைடுக்கும் ஒன்றரை அடி ஒன்றரை அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த அஞ்சு சைடும் போட்டு முடிச்சிடுங்க. நான் ஏற்கனவே ஒரு சைடு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் வச்சுட்டு ஒயரில் ஒரு மணி கோத்துட்டு இந்த ரெண்டு மணிலையும் இந்த ரெண்டு சைடு நுனியும் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு மணி கோக்கணும். மறுபடியும் ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு மணி கோக்கணும். அதே போல் தான் ரெண்டு ரெண்டு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். தெரியுதான்னு பாருங்கள். இதே போல் தான் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆறு அடி ஆறு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. ஆறு அடி ஃபஸ்ட்டில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் எடுத்துக்கோங்க. அதே போல் ஜாயின் பண்ணிவிடுங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுக்குள்ளே இந்த மாதிரி அட்டைங்க எதனா எடுத்துகிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. உள்ள அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ தெரியுதான்னு பாருங்கள். இதே போல் நீங்கள் ஃபுல்லும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு இந்த அட்டையை அப்படியே உள்ளே வச்சுருங்க. இதுக்குள்ளார வச்சுட்டு இந்த ரெண்டு சைடும் வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னொரு சைடு போடும்போது மேலே வந்து இந்த ஆறு மணிலையும் நாலு மணி பூ போட்டுக்குங்க. இதில் உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அவ்வளோ லென்த்துக்கு போட்டுக்குங்க. இந்த வேலுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ நான் தோராயமாக சொல்லிடுறேன். நான் போட்டிருக்க அளவு சொல்லிடுறேன், நீங்கள் அதே போல் போட்டுக்குங்க. இது ஃபோர் எம்எம், இது இது ஃபைவ் எம்எம். பத்தொன்பது போட்டிருக்கேன் நான். இந்த நாலு மணி பூ, இந்த ஒரு பூ இல்லாமல் மொத்தம் இருபது பூ. நம்ம ஒரு பூ இங்கே போட்டுருவோம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நமக்கு மேலே போட. நம்ம ஜாயின் பண்ணிட்ட பிறகு இதில் போய் போடணும்னா கஷ்டம். இந்த ஒரு ஆறு மணிலையும் நாலு மணி பூ ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம மேலே ஈஸியாக போட்டுக்கலாம். இது இருபது லைன் போட்டிருக்கேன். இந்த ஒரு லைன் இல்லாமல் பத்தொம்பது போட்டுக்குங்க. மொத்தம் இரு இருபது லைன் வரணும். இதை போட்டு முடிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த வேல் போடுறது எப்படின்னு சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.